ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான சுண்டைக்காய் தொக்கு தான் செய்ய போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. ஸோ இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் முறிச்சுக்கோங்க. அப்புறம் 4-5 பல் பூண்டு, சுண்டைக்காய், கொஞ்சமாக புளி ஊற வச்சுருங்க. ஸோ இவ்வளோ தான். ஃபஸ்ட்டு நம்ம சுண்டைக்காவை வந்து நல்லா எண்ணெய் விட்டு வதக்கிக்கோங்க. ஸோ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அதை தட்டி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வதக்குவாங்க. அப்படி பண்ணிங்க அப்படின்னா அந்த சுண்டைக்காவோட சத்து எல்லாமே வாஷ் பண்ணும்போதே போயிடும். அதனால் இப்படியே முழுசாக போட்டு நீங்கள் வதக்கிட்டிங்க அப்படின்னா அதோட சத்து ஃபுல்லாகவே நமக்கு கிடைக்கும். இதை வதக்கும் போது லைட்டாக மூடி போட்டுருங்க. ஏன்னா ஒரு சில சுண்டைக்காய்லாம் வந்து அப்படியே வெடிக்கும். அதனால் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம போட்ட க்ரீன் கலர் சுண்டைக்காய் நல்லா அப்படியே ஒரு ஒயிட் கலர் ஆன மாதிரி வரும். அந்த டைமில் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா ஒயிட் கலர் ஆகிற மாதிரி இருக்கா. இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி புளிக்குழம்பு, புளித்தொக்கு இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா மண் சட்டியில் சமைங்க. அப்போ தான் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து தாளிச்சிடலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு நீங்கள் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இது கூட கடுகு, 1/4 ஸ்பூனை விட கம்மியாக வெந்தயம் சேர்த்திக்கோங்க. ஸோ இது ரெண்டும் நல்லா வெடித்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் சேர்த்திக்கலாம். வெங்காயம் வந்து முழுசாக போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த சுண்டைக்காய், வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வரும்போது நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து முழுசாக போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா குட்டியாக கூட கட் பண்ணிக்கோங்க. இது கூட எடுத்து வச்சுருக்க பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கும் போதே ஒரு வெங்காயம் உருண்டு வெளியே ஓடிடுச்சு. அது வந்து சொன்ன பேச்சை கேட்கல போல், அதான் ஓடிடுச்சு. இது கூட கருவேப்பிலையும் சேர்த்திக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து அந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஸோ அப்படி ஈஸியாக வதங்கணும் அப்படின்னா நம்ம லைட்டாக வந்து உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டோம்னா இன்னும் சீக்கிரம் வதங்கிடும். நீங்கள் புளி வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா தக்காளி வந்து நாட்டு தக்காளி அப்படின்றதுனால நான் ஒரு தக்காளி ஃபுல்லாக எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் 2 தக்காளி சேர்த்துட்டிங்க அப்படின்னா புளி வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஸோ இதையும் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது நம்ம வெங்காயத்துக்கு மட்டும் தான் உப்பு போட்டிருந்தோம். இப்போ இந்த ஃபுல் குழம்புக்குமே தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தான் வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வரும். பாருங்கள், அந்த தக்காளி வந்து இருந்த இடம் தெரியாமல் நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இப்போது நம்ம வந்து மசாலா சேர்த்திக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். நீங்கள் நார்மலாக குழம்புக்கு யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, அதில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. உங்களோடது ரொம்ப காரமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பார்த்து சேர்த்திக்கோங்க. ஸோ இப்போ இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது நம்ம தண்ணி வந்து புளி கரைசல் இருக்கும் இல்லையா, அந்த தண்ணி ஊற்றிக்கோங்க.
அதை ஊற்றிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ, நீங்கள் தொக்கு மாதிரி நமக்கு வேணும் அப்படின்றதுனால நான் வந்து ஒரு டம்ளர் மட்டும் ஊற்றிருக்கேன். ஸோ ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தண்ணி தேவையான அளவு ஊற்றிட்டு மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா சுண்டைக்காய், அதை வந்து உள்ளே சேர்த்திக்கலாம். இதில் பெருங்காயம் வந்து நீங்கள் தாளிக்கும் போதே சேர்க்கணும். நான் வந்து மறந்துட்டேன் அப்படின்றதுனால இந்த ஸ்டேஜில் சேர்க்குறேன். நீங்கள் முன்னாடியேவும் சேர்த்திக்கலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். ஆனால் புளிக்குழம்புலாம் செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் பெருங்காயம் போட்டால் தான் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. அந்த எண்ணெயுமே லைட்டாக அப்படியே ஓரங்களில் தெரியுது. இப்போ நம்ம சுண்டைக்காவை உள்ளே சேர்த்திடலாம். இதை சேர்த்துட்டு சிம்மில் வச்சுருங்க. அப்போ தான் அந்த சுண்டைக்காய்க்குள்ளே அந்த காரம்லாம் உள்ளே இறங்கி நல்லா சூப்பராக வெந்திருக்கும். சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா மண் சட்டி அப்படின்றதுனால அதில் வந்து ஹீட் அப்படியே இருக்கும். அதனால் ஒரு 5 மினிட்ஸ் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சு. இது கூட ஒரு சின்ன பீஸ் அளவு வெல்லம் துண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்திட்டிங்க அப்படின்னா அவ்வளோதான், சூப்பரான புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது மத்தியானம் லஞ்சுக்கு சூடான சாதத்து கூட ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கூட வந்து சுட்ட அப்பளம் சேர்த்திக்கோங்க, அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.